ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஷார்ட்ஸில் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அப்டேட்னு சொன்னால் வியூஸ் போகிறதுக்காக உள்ள அப்டேட்லாம் கிடையாது. புதுசாக அந்த செட்டிங்ஸ் மாறி இருக்குது. அது உங்களுக்கு வந்துச்சா என்னன்னு தெரியல, எனக்கு நேற்று தான் வந்துச்சு. அதை பற்றியான ஒரு சின்ன க்ரீன்ஷாட்டோட ஒரு வீடியோ. அது போக வந்து நிறைய ஷார்ட்ஸு இப்போ உள்ள ஆடியன்ஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன விரும்புகிறாங்க, எப்படியாப்பட்ட ஷார்ட்ஸ்லாம் விரும்புகிறாங்க, எப்படியாப்பட்டது ட்ரெண்டிங்காக வியூஸ் போகுது, அதை பற்றியான ஷார்ட்ஸுக்கு வியூஸ் போகிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒரு கமாண்டில் வந்து கேட்டிருக்காங்க, அதை பற்றியான ஒரு பதில். இந்த மாதிரி விஷயங்கள் நான் ஷார்ட்ஸில் வந்து இந்த மிஸ்டேக்கை நான் பண்ணுனேங்க்கா, இதை இந்த மாதிரி பண்ணுனா வியூஸ் போகுமா போகாதா, இப்படி இந்த ஷார்ட்ஸை பற்றி வியூஸ் போகிறதுக்கு இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஷார்ட்ஸ் எப்படி போட்டால் வியூஸ் அதிகமாக போகும், மக்கள் எந்த மாதிரியான வீடியோ விரும்புகிறாங்க, ஷார்ட்ஸு விரும்புகிறாங்க, சப்ஸ்கிரைபர் அதிகரிக்க வியூஸ் அதிகரிக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க அதை பற்றியான ஒரு வீடியோ தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இவ்வளோ விஷயங்கள் நான் சொன்னது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேட்கலாம், இவ்வளோ ட்ரெண்டிங்காக நீங்கள் பேசுகிறீங்களே, இவ்வளோ வியூஸ் போகும், அது பண்ணால் போகும், இது பண்ணால் போகும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் அந்த மாதிரி செய்ய வேண்டியதானே அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா மக்க ஆடியன்ஸோட நிலமை மனநிலமை அப்படி தான் இருக்கும். ஏன்னா வித்தியாசமாக யோசிச்செல்லாம் நீங்கள் கேட்பீங்க. அதுக்கே நான் முன்னக்கூட்டியே பதில் சொல்லிடுறேன். இப்போ எப்படின்னா, நிறைய பேர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து போடுறீங்க. இப்போ வீட்டுக்காரங்க, குழந்தைங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து சில வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க சேனலில் போய் பார்த்தாலுமே அப்படி வீடியோ போடுறீங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக வந்து குடும்பத்தோடு சேர்ந்து போடுறது, குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நீங்கள் பண்ணுறீங்க. நிறைய பேர் வீட்டில் இருக்குது. எனக்கு வந்து அதுக்காக வந்து எனக்கு சப்போர்ட்டு கிடையாது அப்படிங்கிறது கிடையாது. என் வீட்டுக்காருக்கு இதில் வந்து நடிக்கிறதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இது கிடையாது. நீ பண்ணு, உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் வீடியோக்குள்ளே வந்து நடிக்கவோ வந்து அந்த அளவுக்கு பேசவோ அவருக்கு வந்து தெரியாது. அதனால அது வந்து கிடையாது. என் பசங்களை வச்சு சில நாள் நான் வீடியோ எடுப்பேன். மற்றபடி வந்து அதுக்காக நீங்கள் சப்போர்ட் இல்லையா அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் நான் சேனல் நடத்துறது, என்னோடய வீடியோ போடுறது எல்லாருக்கும் சப்போர்ட்டு. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் நான் என்னோடய சேனலை ரன் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்படி ஃபேமிலியோடு சேர்ந்து போடுறீங்களே, அவங்களுக்கு வந்து இது நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படின்னா, நீங்கள் ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு காமெடி, இப்போ ஆடியன்ஸ் இந்த ஆடியன்ஸ் இல்லை, ரொம்ப வருஷமாகவே இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே முன்னக்கூட்டி போன வருஷத்துலேருந்து நிறைய பேர் ஆடியன்ஸ் விரும்புறது எல்லாமே ஃபேமிலியோட காமெடி பண்ணுறது, தனிப்பட்ட முறையில் வேறு ரீல்ஸ் எடுத்து போடுறத விட சொந்தமாக சொந்த முயற்சியில் காமெடி பண்ணுறது, யோசிச்சு பண்ணுறது. அதுக்காக வந்து தனித்தனியாக எல்லாமே சொந்த முயற்சியில் பண்ண மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க, அதை இவங்க அதை அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயங்களை சேர்த்து, எக்ஸ்ட்ரா ஒரு காமெடியை சேர்த்து, எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் காமெடி மியூசிக்கை சேர்த்து அப்படி பண்ணுறது தான் இப்போ நிறைய மக்கள் வந்து விரும்புகிறாங்க. அந்த மாதிரி செய்யுங்க. நிறைய பேர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த வீடியோ இருக்குல்ல, வீடியோவோ இப்போ நீங்கள் பின்னாடி கேமராவோ முன்னாடி கேமராவில் வச்சு வீடியோவில் ஷார்ட்ஸு இந்த மாதிரிலாம் எடுத்து போகிறீங்க. அது உண்மைக்குமே கிளியரன்ஸே இல்லை சுத்தமாக.
அது ஒரு மங்கலாக இருக்குது, டல் அடிக்கிற மாதிரி கலர் வந்து அப்படி நிறைய பேர் ஷார்ட்ஸில் வந்து இருக்குது. ஒரு நேச்சுரல் கலரு இந்த மாதிரி இல்லை. அப்புறம் நீங்கள் வெயிலில் வச்சு வெளியில் ஷார்ட்ஸ் சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலரே இல்லை, கலர் வந்து டல்லாக இருக்குது. ஒன்று நீங்கள் கேமராவை நல்லா தொடச்சிட்டு எடுங்க. கேமரானா நம்ம செல்லோட கேமரா வந்து நல்லா காட்டன் துணி வச்சு பின்னாடி முன்னாடி இது எப்படி நீங்கள் எந்த சைடில் எடுக்கிறீங்க அதை நல்லா தொடச்சிட்டு எடுங்க. அதுதான் மெயினு. ஃபஸ்ட்டு வீடியோ கிளியரன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அது வந்து சில சில பேர் கமெண்ட் பண்ணுறவங்களோட அவங்களோட சேனலை பார்த்தா அல அலையாக தெரியுது, சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக யூடியூபே ரெக்கமெண்ட் பண்ணாது, வியூஸ் போகவே போகாது, சரிங்களா? அதுக்கடுத்து நாய்க்குட்டி வச்சு இந்த மாதிரி வீடியோக்கள் போடலாமான்னு சொல்லி ஒரு கமாண்டர் கேட்டாங்க. அவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்களா என்னன்னு தெரில, இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன். நாய்க்குட்டி, கோழி, ஆடு, மாடு இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்காக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ போடுறாங்க நிறைய பேர். நிறைய பேரோட அது வாய்ஸ் ஒரு வாய்ஸ் வந்து ட்ரெண்டிங்காக போகுதுல, அதை வந்து எடுத்து போகிறாங்க. இப்போ யூடியூப்புக்கும் வந்துட்டு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் தான் நிறைய வந்து அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூடியூப்லேயுமே வந்து அந்த மாதிரி காமெடியெல்லாம் ட்ரெண்டிங்காக ஆகிடுச்சு. அது நம்ம வீட்டு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய், கோழி, பூனை இதெல்லாம் வச்சு எடுத்து போடலாம். வேறு வீடியோ எடுத்து நீங்கள் போடாதீங்க. இன்ஸ்டாகிராமோ ஷேர் சாட்டிலோ ஃபேஸ்புக்லேயோ ஏதோ வருது, நாங்கள் அதை சேவ் பண்ணி இந்த வாய்ஸில் கொண்டு வந்து போடுறோம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் ஒரே மெயில் ஐடி வச்சு நீங்கள் எதுலையாவது சேவ் பண்ணி கொண்டு வந்து இதில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கோட காப்பிரைட்டு பிரச்சனை கண்டிப்பாக வரும். காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுப்பாங்க, வேறு ஒருத்தவங்க வீடியோ நீங்கள் திருடி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நாய் மாடு நீங்கள் உங்களோட கேமராவில் ஒரிஜினல் நீங்கள் எங்கே எடுத்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, தெருவில் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எடுத்து ட்ரெண்டிங்காக கண்டிப்பாக போடலாம். வீட்டு விலங்குகள் எது வளர்த்தாலுமே சரி அதை நீங்கள் எடுத்து போடலாம், அது பிரச்சனையே கிடையாது. வாய்ஸ் எடுத்து போடுங்க, அடுத்த வீடியோ எடுத்து நீங்கள் போடாதீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணுறது. இப்போ வீடியோவாக இருக்கட்டும் எல்லாமே சேர்த்து மொத்தமாக நான் சொல்கிறேன். இது வீடியோக்கும் சொல்கிறேன், ஷார்ட்ஸுக்கும் சொல்கிறேன். வீடியோ வந்து எனக்கு வந்து இப்போ எப்படின்னா நீங்கள் வீடியோலாம் அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுறீங்க. அதுக்கடுத்து அன்லிஸ்டடில் போடுறது. அன்லிஸ்டடில் போட்டுட்டு இப்போ வந்து எப்படின்னா இப்போ போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ நம்மளுக்கு இந்த வீடியோ வேண்டாம், அதுக்கப்புறம் நம்ம அன்லிஸ்டடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் லேட்டாக வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ போடுறது. அதுக்கடுத்து நீங்கள் வந்து அதில் போய் எடிட்டிங் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் வந்து எடிட்டிங் பண்ணுறது. எப்படின்னா தம்ப்ளைன் டைட்டில் வைப்போம்ல, அந்த டைட்டில் வந்து வியூஸ் போகலை, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வியூஸ் போகலை, ஒரு மணி நேரம் கழிச்சு வியூஸ் போகலாம், அந்த டைட்டிலை கொண்டு போய் மாற்றி வைக்கிறது. அப்புறம் வந்து ஹேஷ்டேக்கை அந்த எடிட்டிங் பண்ணுறது, அடிக்கடி போய் எடிட்டிங் பண்ணுறது, ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டி. இப்போ நீங்கள் போட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் வியூஸ் போடலன்னா ஏதோ ஒரு எடிட்டிங் பண்ணலாம். ஆனால் உண்மைக்குமே எடிட்டிங் பண்ணவே கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுது கரெக்டாக பார்த்து ப்ராப்பராக நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அதை வந்து அடிக்கடி போய் வீடியோவோ இப்போ வந்து ஷார்ட்ஸோ வந்து நீங்கள் எது எடிட்டிங் பண்ணாலும் அது வந்து கண்டிப்பாக யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் ஆகாது. ஏன்னா ரெக்கமெண்ட் ஆகிட்டு இருக்க டயத்தில் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ளே போய் அதை எடிட்டிங் பண்ணி வேறு எதை நீங்கள் மாற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வியூஸ் போகவே போகாது, ஸ்டாப் ஆயிரும். இதனால வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கும் வந்து அதிகமாக ரெக்கமெண்ட் கிடைக்காது. இதை பார்த்து பண்ணுங்கள், வீடியோ ஷார்ட்ஸு எல்லாத்துலேயுமே பார்த்து பண்ணுங்கள்.
அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து எங்களுக்கு நானூறு ஐநூறு இதோடய ஸ்டாப் ஆகிருதுக்கா, எங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்து வியூஸே போக மாட்டேங்குது, இருந்தாக்கில் போகுது இருந்தாக்கில் போக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நிறைய பேர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து அதே டேட்டில் டேட்டு தான் வைக்கிறீங்க. மற்றபடி ஹேஷ்டேக்கே நிறைய சேனலில் வந்து கொடுக்குறதே கிடையாது. எனக்கு கேட்ட ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் போய் சேனலில் பார்த்தா அவங்க நூறு ஷார்ட்ஸு போட்டாலும் சரி இரநூறு ஷார்ட்ஸு போட்டாலும் சரி ஒரு ஷார்ட்ஸில் கூட ஹேஷ்டேக்கு அந்த டைட்டிலு எதுலையுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ இன்றைக்கி என்ன டேட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஜனவரி மாதம் பதினஞ்சாந்தேதி நீங்கள் பொங்கல் அன்றைக்கி அந்த வீடியோ எடுத்திருக்கீங்க. அது ஜனவரி பதினஞ்சு ஜனவரி பதினஞ்சு ஜனவரி பதினஞ்சு இப்படியே தான் இருக்கே ஒழிய, நீங்கள் எதுக்காக இப்போ தைப்பொங்கல் வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, பதினாலாந்தேதி ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, எங்கள் வீட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லி அதுக்கு தேக்க shorts shorts speed YouTube shorts இப்படி வந்து ஹேஷ்டேக்கே வந்து எந்த ஒரு இதில் அதிக சேனலில் வந்து கிடையாது. கேட்டால் வியூஸ் போகலை வியூஸ் போகலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேட்டு வைக்கிறது மட்டும்தான் நீங்கள் நிறைய பேர் வச்சுருக்கீங்க. அதை மாற்றுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கும் ஹேஷ்டேக்கு டைட்டில் வந்து கொடுங்க. ஓகே உறவுகளே, இதெல்லாம் உங்கள் ச இந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா இதை திருத்திக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஓகே உறவுகளே, இப்போ இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்துடலாம். ஷார்ட்ஸில் புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கலாம், அதையும் பார்த்துடலாம் வாங்க.
இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் அன்லிஸ்டட் வீடியோவில் தான் உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் நேரடியாக வீடியோவில் இதே மாதிரி இருந்துச்சுன்னா அதே மாதிரி நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். வீடியோ எடிட்டிங் பண்ணி ஷார்ட்ஸுக்கு போயிட்டு அன்லிஸ்டடில் ஷார்ட்ஸ் வச்சுருப்போம்ல, அந்த ஷார்ட்ஸை வந்து சைடில் மூணு டாட்டை கிளிக் பண்ணால் எடிட் வரும். எடிட்டை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு இப்படி தான் இப்போ புதுசாக வந்திருக்கு அன்லிஸ்டடு. இதோடய முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. கீழே சோ மோர் அப்படி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாலே அடுத்தடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். அந்த சோ மோரை கிளிக் பண்ணி அடுத்து என்ன செட்டிங் இருக்குது, ஆடு, ப்ளேலிஸ்ட்டு, நம்ம பெரிய வீடியோ ஆட் பண்ணுறது, இப்படி வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கும். அது ஆல்ரெடி நான் உங்களுக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அடுத்து மறுபடியும் வந்து இது வந்து மானிட்டேஷன் ஆன சேனலுக்கு உள்ளது. அதுக்கடுத்து இதோட முடிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க. மறுபடியும் சோமோரை கிளிக் பண்ணி கமாண்ட் ஆன் ஆஃப் பண்ணுறது இது இருக்குது. இந்த மாதிரி புதுசாக வந்து ஷார்ட்ஸில் வந்து செட்டிங் மாறி இருக்குது. அதை நீங்களும் தெரிஞ்சு பார்த்து பப்ளிஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து லொக்கேஷன், அப்புறம் ஆடு டேக்கு இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் என்னென்ன செட்டிங்ஸ் பண்ணணுமோ அது பண்ணிக்கோங்க. இது புதுசாக வந்திருக்கு யூடியூப்பில். என்னடா ஒரு செட்டிங்ஸையும் காணுமேன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
ஓகே உறவுகளே, புதுசாக வந்து அப்டேட்டையும் பார்த்தீங்க. ஷார்ட்ஸில் உள்ள விஷயங்களும் நிறைய விஷயங்களும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே உறவுகளே, பாய்.